வணக்கம். ராமாயணத்தில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடை கம்பனே சொல்லியிருப்பார் பல இடங்களில், உரையாசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க, சொற்பொழிவாளர்கள் சொல்லியிருப்பாங்க, எத்தனையோ உண்டு. ஏன் இப்படி கூட வைங்களேன், அந்த காலத்தில் பட்டிமன்றம் மாதிரி வழக்காடு மன்றமும் உண்டு. இந்த வழக்காடு மன்றத்தில் முக்கியமாக வாலியை மறைந்திருந்து அம்பு எய்து கொன்ற ராமன் செயல்கள் குற்றமுடையன அப்படிமோ, ராமனை குற்றவாளிங்கிற மாதிரி சொல்கிறது. கதாநாயகனை ஓரில் ஓர்வில் ஓர் சொல் என்று வாழ்ந்தவனை, நாடு துறந்தவனை இப்படி சொல்லலாமா அப்படின்னு நமக்கு தோணுது. இதுக்கு நம்ம என்ன விடை பார்க்கறது என்றால், முதல்ல கதை தெரியணும். என்ன, சுக்ரீவன் ராமனை சந்திக்கிறான். ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்ட உடனே, இப்படி என்னுடைய அண்ணன் நாட்டை பிடிங்கிட்டான், மனைவியை பிடிங்கிட்டான், நான் வந்து ஒளிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, நாட்டை பிடிங்கிட்டான்னு சொன்னோடனே கூட ஒன்றும் சொல்லலை, மனைவியை பிடிங்கிட்டான்னு சொன்ன உடனே பதறாரு ராமன். ஏன்னா அவர் மனைவியை இழந்து நிற்கிறாரு. உடனே என்ன செஞ்சிட்டாரு, அப்படின்னா கவலைப்படாத, இனிமே ஓம் பகைவன் என் பகைவன், உன் நண்பன் எனக்கு நண்பன், உனக்கு ஏதாவதுன்னா நான் உடனே உதவி செய்வேன், இது உறுதின்னு சத்தியம் பண்ணுறாரு. இலக்குவன் கூட அது அந்த இடத்துல கொஞ்சம் யோசிக்கிறான், என்ன இப்படி உடனே முடிவெடுத்தாரா அண்ணா அப்படின்னு சொல்லி. அப்புறம் உன்னுடைய நாடு ஏன் உனக்கு தரப்படலைன்னு, இல்லை என் எங்கள் அண்ணன் என் மேலே பாசமுடையவனாக இருந்தா, மாயாவி என்கின்ற ஒரு அசுரன் வல்லமை உள்ளவன் அவன் அவன் என்ன பண்ணான், வாலியை வந்து எங்கள் அண்ணாவை சண்டை கூப்பிட்டான். ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. ரொம்ப நாள் நடந்தது போர். அப்புறம் அவங்க இப்போ ஒரு பிளத்துக்குள்ளே பூமிக்குள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனவுடனே ரொம்ப நாளாக வராமல் இருந்தது, நாடு சும்மா இருந்தது, நாங்கள்லாம் வெளியே காத்திருந்தோம். திடீர்னு ஒரு நாள் அந்த பிளத்து வழியாக ரத்தங்கள் வெளியே வரவும் நான் பயந்துட்டோம். என்னன்னா எங்கள் அண்ணனை கொன்னுட்டாங்களான்னு நினச்சி, ஒருவேளை அவன் திரும்பி வந்துட்டான்னா என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் அடைச்சி வச்சுருந்தோம். அடைச்சிட்டு அப்புறம் சரி நாட்டில் எல்லோரும் அரசன் இல்லையேன்னு சொல்லிட்டு என்னைய அரசனாக்குனாங்க. நான் அரசன் ஆகிட்டேன். திடீர்னு ஒரு நாள் எங்கள் அண்ணன் அதை உடச்சிட்டு வெளியே வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்காமல், நான் போய் காலில் கூட விழுந்தேன், அண்ணா இதான் நடந்ததுன்னு சொல்லி பார்த்தேன், ஆனால் கேட்கலை. என்னை கொல்ல பார்த்தான், என் மனைவியை எடுத்துக்கொண்டான், நாட்டையும் எடுத்துக்கொண்டான், இதான் என் நிலைமைன்னு சொல்கிறான். இதை கேட்ட ராமன், அப்படி என்றால் உன்னுடைய அண்ணனை நான் வீழ்த்துவேன் அப்படிங்கிறான். இப்போ சரி வீழ்த்துவதா நீ போய் அவனை சண்டை கூப்பிடு. சண்டை கூப்பிட்றான் இவன் போய். அப்போ அவனுடைய மனைவி கூட சொல்கிறா, தாரை, எப்படி என்னது இவன் சண்டை கூப்பிட்றானே அப்படின்னு ஆச்சரியப்படுறான் வாலி. அடி வாங்கிட்டு ஓடுறவன். அவ சொல்கிறா, இல்லை நீ வந்து போகாத, ஏன்னா தசரதனுடைய மகன் வந்திருக்கானா, அவன் வந்து வலிமை மிக்கவன், நீ போக வேண்டாம். அப்போ அவன் சிரிக்கிறான் வாலி.
பரதனுக்கு முன்பிறந்த ராமன் அப்படிலாம் செய்ய மாட்டான், எனக்கு அவனுக்கு என்ன பகை அப்படின்னு நம்பி வர்றான். வந்து தம்பியோட சண்டை போடுறான், அடி வெளுத்துட்டான். அப்புறம் அவன் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தான், எங்கே நம்ம ஆள் காணோமே, நம்ம கூட்டு வந்த ஆளை காணோம்னு பார்த்தா ராமனை காணோம். அப்புறம் ஓடி வந்துட்டான். ஓடி வந்துட்டு ராமன்ட்ட, என்ன நீ இப்படி இப்போ ராமா என்னை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு. இல்லை இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தீங்க, அதனால் எனக்கு நான் அம்பா தப்பாக விட்டுறக்கூடாதுன்னு யோசிச்சேன்தா, இந்த மாலையை நீ போட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறான். இப்போ மாலையை போட்டு போய் சண்டை போடுறான். அவனுக்கு திரும்பி ஆச்சரியம். இவன் இந்த மாலையை போட்டு போய் திருப்பி கூப்பிட்றான் வாலியை. வாலிக்கு திரும்ப ஆச்சரியம், ஏடா அவன் திருப்பி வந்துட்டானே அப்படின்ட்டு கோபத்தில் என்ன பண்ணான், அவனை அக்கு வேற ஆணி வர பிச்சிருவோம்னு சொல்லிட்டு அப்படி தலைக்கு மேலே தூக்கி கீழே போட்டு அடிக்க போனான்ல. அந்த நேரம் மறைந்திருந்த ராமன் அம்பினால் அவனுடைய மார்பில் அடிச்சிடறான். இப்போ இவனை கீழே போட்டான், அம்பை கையில் பிடிச்சிட்டான். இந்த அம்பை கையில் பிடிச்சதே ஆச்சரியம். ஏன்னா ராமனுடைய பானத்தை யாரும் பிடிக்க முடியாது. அது உள்ளே போகுது, திருப்பி காலில் பிடிக்கிறான், போகுது, வாலில் பிடிக்கிறான், போகுது, கீழே விழுந்துட்டான். விழுந்தவனை அந்த அம்பு தொலைச்சிக்கிட்டே இருக்கு. இழுத்துட்டாங்க அம்பை. ஏன் இழுத்தான் தெரியுமா? அப்போல்லாம் அந்த அம்புகளில் பேர் இருக்குமா, யாருடையது அப்படிங்கிறது. இன்றைக்கி இந்த துப்பாக்கி குண்டு யாருதுன்னு கண்டுபிடிக்கிறோம்ல, அது மாதிரி அந்த காலத்தில் இருக்குமா. அப்போ அந்த அந்த அம்புல ராமனுடைய பேர் இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனானா. ராமனுடைய பேர் இருந்த உடனே ராமன் ஏன் நம்ம மேலே இப்படி அம்பு போடுறான் அப்படின்ட்டு இவனுடைய உயிர் போகக்கூடிய நிலையில் கீழே விழுந்து கிடந்த போது ரத்தம் சிந்த ரா பார்க்குறான், ராமன் நேத்தாப்பில் வர்றான். அப்போ ராமனுக்கும் வாலிக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த உரையாடல் மாதிரி ஒரு அற்புதமான உரையாடல் எங்கேயும் கிடையாதுங்க. எத்தனை கேள்வி கேட்குறான் ராமனை. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் இல்லையா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் எல்லாரும் ராமாயணத்தை பேசுகிறப்ப ராமன் செய்தி தெரியாமல் என்னென்ன கேள்வி கேட்பாங்களோ அம்புட்டு கேள்வியும் கேட்டுவிட்டான். இந்த கேள்வி பதில் முழுவதும் நீங்கள் படிக்கணும்னா அந்த காலத்தில் எஸ்ஆர்கேன்னு ஒருத்தர், எஸ் ராமகிருஷ்ணன் எழுதின சிறியன சிந்தியாதான்னு ஒரு அற்புதமான புத்தகம், அதை படித்தாலே போதும். தீயன பொருத்தி என்றான் சிறியன சிந்தியாதான் அப்படின்னு அந்த கம்பனுடைய வார்த்தையில் பின்வரி எடுத்து அந்த புத்தகத்தை தலைப்பாக வச்சிருப்பார். கேள்வி மேலே கேள்வி கேட்குறான். பார், நீ ராஜா நானும் ராஜா, நீ அயோத்திக்கு ராஜா, நான் கிஷ்கந்திக்கு ராஜா. நான் என் தம்பியோட சண்டை போட்டுட்டு இருந்தேன், உனக்கு எனக்கும் தனியான இது இல்லை. நீ என் கூட சண்டைக்கு வரதா இருந்தால் தூது அனுப்பியிருக்கணும். தூது அனுப்புனியா? நேருக்கு நேரம் வந்தியா? இல்லை நீ இப்போ சண்டை போடுறப்ப இன்னொருத்தனோட சண்டை போடுறப்ப இது பண்ணலாமா? நான் ஏதாவது ஆயுதம் வச்சுருந்தானா நான் நிராயுதபாணி இல்லையா? இத்தனை கேள்விக்கும் ராமன் பதில் சொல்லலைங்க. அசையாமல் நிற்கிறார் அப்படியே. இப்போ இது என்ன அர்த்தம்? ராமன் செய்தது தப்பு தானா? ராமன் இப்படி செய்யலாமா? நமக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுகிறது. அப்படி என்றால் ராமன் செய்தது பிழையா?
ராமாயணத்தில் முக்கியமான பகுதியில் வாலி மோட்சம் அப்படிங்கிற பகுதி கிஷ்கிந்தா காண்டத்தில் ராமன் வாலி மீது அம்பு தொடுத்த உடனேயே அடிபட்ட வாலி கேள்வி மேலே கேள்வி கேட்குறான். இந்த கேள்விக்கெல்லாம் ராமன் பதில் சொன்னானா? ராமன் செய்தது சரியா? என்னென்ன கேள்வி கேட்டான்? நான் மற்றவனோடு போர் செய்கிற போது நீ என் மீது அம்பு போடலாமா? நிராயுதபாணி மீது அம்பு போடலாமா? மறைந்திருந்து அம்பு போடலாமா? அரசனுக்கு அரசன் தூது அனுப்பாமல் அம்பு போடலாமா? இத்தனை கேள்வி கேட்குறான். இந்த கேள்விக்கெல்லாம் ராமன் பதில் சொல்லலை. இப்போ இப்படியே பதில் சொல்லாமல் விட்டுட்டா ராமன் குற்றவாளின்னு ஆயிரும். ஆனால் அங்கே குற்றம் அப்படி இல்லைங்க. இதை நோக்கி முன்னும் பின்னுமாக பார்க்கணும், வெறும் சமாதானத்துக்காக இல்லை. இப்போ யார் பேசுகிறா தெரியுமா? இலக்குவன் தான் பேசுகிறான். இலக்குவனுக்கு இந்த செயல் பிடிக்கவில்லை என்றாலும் கூட சுக்ரீவன் வந்து தன்னுடைய அண்ணனான வாலியை அடிப்பதற்கு ராமனை கூப்பிடுறப்ப இலக்குவன் சொல்கிறான், என்ன அண்ணன் தம்பி பாசம், தன்னுடைய அண்ணனை கொல்றதுக்கு ஒரு ஆளை கூட்டு போவானா, இது என்ன உலகம் அப்படின்னு இலக்குவன் கேட்குறான். அப்போ கூட ராமன் என்ன வார்த்தை சொல்கிறான்னா, ராமனுக்கும் ஒரு சின்ன கோபம் இலக்குவன் மேலே இருக்கும் போல் இருக்கு. சரி, எல்லாரும் ஒன்னையும் என்னையும் மாதிரி இருப்பாங்களா தம்பி அப்படி சொல்லாமல் எல்லோரும் பரதனையும் என்னையும் போல இருப்பார்களான்னு ஒரு வார்த்தையை சொல்கிறான். ஆச்சரியமாக இருக்குது. சரி சொல்லிட்டு வாலியை கொல்ல புறப்பட்டுறான். அதனால் இந்த இடத்துல இலக்குவன் பேசுகிறான். வாலி கேட்ட கேள்விகள் அவன் சொல்கிறான், என் அண்ணன் வந்து ஏன் உன்னைய சந்திக்கலை, ஏன் உன்னைய பார்க்கலன்னு சொன்னால், உன்னுடைய தம்பியாகிய சுக்ரீவன் எங்கள் அண்ணனை பார்த்த உடனே காலில் விழுந்து சரணாகதி ஆயிட்டான். அவன் சொன்ன விஷயங்களெல்லாம் எங்கள் அண்ணன் கேட்டார். உன்னை நேருக்கு நேர் சந்திச்சிருந்தா நீயும் ஒரு வேளை சரணாகதி ஆயிருந்தேன்னு வச்சுக்கயேன், நீ செய்த குற்றங்களுக்கு எப்படி தண்டனை கொடுப்பது? இது நமக்கு ஓரளவுக்கு சரியாகவும் படலை. ஏன்னா எப்படி சிலப்பதிகாரத்தில் பொற்கொல்லனுடைய வார்த்தையை கேட்ட பாண்டியன் கோவலனையும் கூப்பிட்டு கேட்டிருக்கணும் இல்லையா? கேட்கல, அதான் பிரச்சனையே. இங்கே வாலியும் கொஞ்ச நேரம் பேச விட்டு பார்த்துருக்கணுமே, பார்க்கல. அப்போ நீ வந்து நீயும் சரணாகதி அடைந்துவிட்டால் என்ன செய்வது என்று என்னுடைய சகோதரன் நினைத்து இருக்கலாம். ரெண்டாவது, ஏற்கனவே வாக்கு கொடுத்ததால் அதை மீற முடியாமல் உன் மீது அம்பு செலுத்தி விட்டார் என்று இலக்குவன் சொல்கிறான். ஆனாலும் கூட நமக்கு இன்னும் சந்தேகம் தீரலை. அவன் எத்தனை கேள்வி கேட்டான், இந்த இத்தனை கேள்விக்கு ஒரு பேசாமல் இருக்கார், என்ன அர்த்தம்? இதுக்கு வாரியார் சாமி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ராமாயணத்தில் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா திரு அவதார படலத்துக்கு நம்ம போகணும். பாலகாண்டத்தில் திரு அவதார படலத்தில் ராவணனை அழிப்பதற்கு அவன் வாங்கிய வரத்தின் காரணமாக எல்லோரும் வேண்டிக் கொள்ள பரந்தாமனாகிய பாற்படலில் பள்ளி கொண்டிருக்கின்ற எம்பெருமான் பூமிக்கு வர புறப்படுகிறார். அப்படி அவராக மட்டும் அல்ல, அவருடைய ஆயுதங்களும் கூட வருது. அந்த ஆயுதங்கள் தான் பரதனாக, இலக்குவனாக, சத்ருகுணனாக அந்த ஆயுதங்கள் வருகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் தேவர்கள் எல்லோரும் குரங்குகளாக மாறி வருகிறார்கள். ஏன்னா ராவண ஒரே ஒரு வரம் வாங்கியிருந்தான், என்னை யார் அழிக்கக்கூடாது, மனிதர்களையும் குரங்குகளையும் தவறுன்றிருந்தான். அதனால் மனிதனாக ராமன் வந்தார், குரங்குகளாக தேவலோகத்து ஆட்கள் வந்தார்கள். அப்போது சூரியனுடைய மகனாக சுக்ரீவனும், இந்திரனுடைய மகனாக வாலியும், வாயுனுடைய மகனாக அனுமனும், மற்றவர்களும் எல்லாரும் வர்றாங்க. எல்லாருடைய நோக்கமும் என்ன என்றால் அவதார நோக்கம் ராவணனை அழிப்பது. இதுதான் முறை. இப்போ இந்த முறைப்படி எல்லாம் நடக்குது, ஒன்றே ஒன்றை தவிர. அது என்ன என்றால், எல்லாரும் ராவணனை எதிரியாகத்தான் கருதுறாங்க, வாலி மட்டும் ராவணனோடு நட்பு கொள்கிறான். அதுவும் அவங்களுக்குள்ள சண்டை வந்தது, பிறகு அவன் நண்பனாயிட்டான். இப்போ வாலி மூலமாக ராவணனை கொல்ல முடியுமான்னு கேட்டால் அவன் நண்பனாயிட்டான், கொல்ல முடியாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமன் என்ன பண்ணுறான், இவனை அழிச்சிட்டு தான் அவன் நண்பனாகிய ராவணனை அழிக்க வேண்டும்னு நினைக்கிறான். அதனால தான் அவனை கொல்றதாக நம்ம பா பார்க்குறோம். எல்லாரும் என்ன நோக்கத்துக்கு வந்தாங்களோ அந்த நோக்கத்திலிருந்து வாலி மாறிட்டதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு வாரியார் சாமி ஒரு ஓமை சொல்லுவார். என்ன அப்படின்னா, நாடகத்தில் ஆண் ஒருத்தன் பெண் வேடம் போடுறான்னு வச்சுங்களேன். பெண் வேடம் போடுறப்ப என்ன செய்வாங்க, அவனுக்கு முதல்ல மீசை எடுப்பாங்க, அவனுக்கு அந்த தலைமுடியெலாம் வைப்பாங்க, சேலை கட்டி விடுவாங்க, அவன் பெண் மாதிரி நாணப்பட்டு வைக்கப்பட்டு நடந்து வரணும். இதுதான் நாடகத்தினுடைய தன்மை. நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு அந்த பெண் வேஷம் போட்டவன் பெண்மையிலிருந்து விலகி மீசையை முறுக்கிற மாதிரியும், அந்த சேலையை அப்படி மடித்து கட்டுற மாதிரியும், குரலை மாற்றியும் ஆண் மாதிரி பேச ஆரம்பித்தான்னு வச்சுக்கோங்களேன். உடனே என்ன ஆகும், கீழே ஆடியன்ஸ்கிட்ட குழப்பம் ஏற்படும், கூட நடிக்கிறவங்களுக்கு குழப்பம் ஏற்படும். உடனே என்ன செய்வார் நாடக இயக்குனர், ஸ்க்ரீனை போட்டு அவனை உள்ளே இழுத்துடுவார். உள்ளே இழுத்துட்டு கூட ஸ்க்ரீனை போட்டுருவார். இதுபோல் வாலி வந்த நோக்கத்தை மறந்து போனதால் ராமன் வந்த நோக்கம் மறந்த நீ வேஷம் என்ன போட்டோங்கிறத மறந்துட்ட, இனிமே போதும் உள்ளவான்னு இழுத்துட்டாரு. அதுபடி அவனை தன்னுடைய அம்பால் வீழ்த்தினார் அப்படின்னு அந்த உதாரணம் சொல்லுவார். எதுக்கு வந்தோமோ அதை மறந்துட்டா அவன் மீண்டும் உள்ளே அழைக்கப்படுவான். இதுதான் நமக்கு அதில் சொல்லப்படுற விஷயம்.
எல்லாத்துக்கும் மேலே எப்படி நம்ம தீர்மானிக்கலாம்னா, வாலி கோபமாக இருந்தாலும் பிறகு அவன் என்ன பண்ணுறான், மரணம் நெருங்க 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 மனம் திருந்தி ராமனை வணங்க தொடங்குறான். ஏவுகூர் வாலியால் எய்தினாய் அடியேன் ஆவிபோம் வேளையில் அறிவுதன் அருளினாய். மூவண்ணி முதல்வண்ணி முற்றும் நீ வற்றும் நீ பாவம் நீ பகையும் நீ உறவும் நீ அப்படின்னு ராமனை அப்படி கையில் கூப்பி வணங்கி தான் மகனாகிய அங்கதனை இனிமேல் நீ இவனை உன்னுடைய பொறுப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று கொடுக்கிறான் என்று சொன்னால், தன்னை கொன்ற கொலகாரனாக ராமனை கருதி இருந்தால் மகனை கொடுத்திருப்பானா, வணங்கியிருப்பானா, வாலி மோட்சம் என்று போட்டிருப்பார்களா? இவையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆக ராமன் செய்ததில் இந்த இடத்தில் நமக்கு பிழையாக தோன்றவில்லை. இன்னும் ஒரே ஒரு கேள்வி முக்கியமாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஏன் மறைந்திருந்து அம்பு பெய்யணும் ஏன்னு கேட்டால், வாலிக்கு ஒரு வரம் உண்டு. யார் முன்னாடி வந்தாலும் அவங்களுடைய பலத்தில் பாதி இவனுக்கு போயிடும். இது பொது சட்டம் மாதிரி பொது வரம். இதன்படி யார் வந்தாலும் அவங்களுடைய பலம் முன்னாடி போயிடும். இதை தெரிந்து கொண்ட ராமன் தான் போய் பலத்தை இழக்க வேண்டாம் என்பதற்காக கூட அப்படி இருந்திருக்கலாம். ரெண்டாவது, அந்த வரத்திற்கு மதிப்பு கொடுத்து மறைந்திருந்து தாக்கியிருக்கலாம். இதைத்தான் நம்ம பார்க்குறோம். எனவே வாலியை நோக்கம் மறந்த வாலியை ராமன் தன் பாணத்தால் வீழ்த்திய பிறகுதான் தன்னுடைய அடுத்த பயணத்தை தொடங்குகிறார். இப்படித்தான் புராணங்கள் பற்றி பேசுகின்ற பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த கருத்திலே மாறுபாடு இருந்தாலும் புதிய செய்திகள் இருந்தாலும் எனக்கு நீங்கள் சொல்லலாம். ராமன் செய்தது சரியா குற்றமா? தாராளமாக பேசலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் ஞானசம்பந்தம் அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
YouTube சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.